கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மகிமையான ஒரு நல்ல காலையிலே உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். சங்கீதம் நூற்றி ஏழு நாற்பத்தி ஒன்று சொல்லுகிறது, எளியவனையோ சிறுமையினின்று எடுத்து உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து அவன் வம்சங்களை மந்தையை போலாக்குகிறார். பிரியமான தெய்வ பிள்ளைகளை, எளியவர்களை ஆண்டவர் சிறுமையின் அனுபவத்திலிருந்து எடுத்து அவர்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து ஒரு மந்தையை போல மாற்றுகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமீன், ஸ்தோத்திரம். எளியவன் என்னென்றைக்கும் மறக்கப்படுவதில்லை. ஆமீன். இந்த உலகத்திலே நாம் ஆமீன் செல்வத்தினாலும் ஒருவேளை நம்முடைய பணத்தினாலும் நம்ம குறைவுபட்டவர்களாய் எளியவர்களான ஒரு வாழ்க்கை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் எளியவர்களாகிய நம்மை இந்த உலகம் கண்டும் காணாமல் போகலாம். ஆனால் நம்முடைய தேவன் மறக்கிறவர் அல்ல. நம்முடைய தேவன் எளியவர்களாகிய நம்மை கைவிடுகிறவர் அல்ல. அவர் எளியவனை குப்பையிலிருந்து எடுத்து உயர்த்துகிற ஒரு ஆண்டவர் என்று அன்னாள் தன்னுடைய ஒன்று சாமுவேல் இரண்டாவது அதிகாரத்திலே ஜெபம் பண்ணும்போது சொல்லுகிறாள். பாருங்க, இன்றைக்கும் ஒருவேளை எல்லாராலும் மறக்கப்பட்டு கைவிடப்பட்டு ஒதுக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில நீங்கள் காணப்படலாம். ஆனால் எளியவர்களாகிய உங்களை ஆண்டவர் எல்லா சிறுமையினின்றும் எடுத்து உயர்ந்த அடைக்கலத்துல வைத்து ஒரு மந்தையை போல ஆண்டவர் ஒரு மந்தையில் நிற்கிறதான ஒரு மேய்ப்பன் அந்த மந்தைகளை எப்படி பாதுகாத்து நடத்துகிறாரோ அதே போல ஆண்டவர் நம்முடைய மேய்ப்பராயிருந்து நம்மை நடத்துவார். ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவரே, இந்த காலை வேளையில இந்த வார்த்தையை கேட்டு ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, சமாதானத்தோடு நடத்தும். இந்த நாளில் அவருடைய தேவைகள், வாஞ்சைகள், விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறட்டும் அப்பா. இயேசப்பா, நீங்க ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிற கிருபைகளுக்காக நன்றி. எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானத்தை கர்த்தர் தம்முடைய ஜனத்திற்கு கொடுத்து ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை நடத்துங்கப்பா. ஜெபித்து ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.